மழைக்காலம் தொடங்கவிருப்பதால் பொதுமக்கள் தங்களின் வீடுகளில் பொருத்தப்பட்ட மின்சாதன பொருட்களை மிக மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இடி அல்லது மின்னல் ஏற்படும் நேரங்களில் தங்கள் வீடுகளில் உள்ள டிவி, மிக்சி, கிரைண்டர், கம்ப்யூட்டர் சாதனங்கள், செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என்பதையும், ஈரமான கைகளால் சுவிட்சுகளையும் பிளக்குகளையும் பயன்படுத்தக்கூடாது என்பதையும், மழைக்காலங்களில் ஆடு, மாடு மற்றும் கொடிக்கயிறுகளை மின்கம்பத்திலோ ஸ்டே கம்பியிலோ கட்ட வேண்டாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் போன்ற வீட்டு உபயோக மின் சாதனங்கள் பொருட்களுக்கு பூமி ஏர்த்து கொடுக்கப்பட்ட திருப்பின் விளக்குகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். குளியலறை, கழிப்பறையில் ஈரமான இடங்களில் சுவிட்ச் போர்டுகளை பொருத்தக்கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மழைக்காலங்களில் மின்மாற்றிகள், மின்கம்பங்கள், மின் பகிர்வு பெட்டிகள் மற்றும் மரங்கள் இருக்கும் இடங்களில் சென்று அமர வேண்டாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மின்சாதனத்தால் ஏற்படும் தீயை தண்ணீர் ஊற்றி அணைக்கக்கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மின் கம்பிகள் அறுந்து கிடந்தால் நீங்கள் தொடாமலும் மற்றவர்களை தொடவிடாமலும் உடனடியாக உடையார்பாளையம் மின்சார அலுவலக அலுவலகத்திற்கு தெரிவிக்குமாறு உங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவசர நேரங்களில் மின் இணைப்பை விரைந்து சென்று துண்டிக்கும் வகையில் பொதுமக்கள் விழிப்புடன் இருந்து உயிர் சேதம் ஏற்படாமல் பாதுகாத்து கவனமாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் பொதுமக்களும் இல்லத்தரசிகளும் தங்கள் குழந்தைகளையும் மின் விபத்துகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு உடையார்பாளையம் மின்சார அலுவலக உதவி மின்பொறியாளர் அவர்களின் பணிவான வேண்டுகோள் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.